ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத். பிள்ளையாரை வணங்காமல் எந்த காரியம் நாம் தொடங்குகிறோம்? கடிதம் எழுத வேண்டுமா? பிள்ளையார் சுழி போட்டுக்கொள். கட்டிடம் கட்ட வேண்டுமா? கணபதி ஹோமம் செய்யுங்கள். கல்யாணமா? முதலில் மஞ்சள் பிள்ளையாருக்குத்தான் அங்கு வழிபாடு. ஏன் காவியமே இயற்ற வேண்டுமா? முதலில் கணபதியை துதி செய்து கணபதி வணக்கத்துடன் தான் எந்த காவியமும் படைத்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர் விநாயகப் பெருமான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எதிலும் முதன்மை கொள்ள வேண்டுமா? பிள்ளையாரை தவிர வேறு வழி இல்லை. ஆம், விநாயகப் பெருமானை வணங்கி எந்த காரியத்தை செய்தாலும் அதில் நாம் வெற்றியடைய செய்வது மட்டுமல்ல, அந்த காரியத்தில் நம்மை முதன்மையும் பெற செய்வார் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை இந்த விநாயகர் சதுர்த்தியில் அனைவரும் துதித்து மகிழ்ந்து அவருடைய பேரருளுக்கு உரியவர்களாக ஆகுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்கள். கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி, அதனால்தான் அவருக்கு பெயர் கணபதி. விநாயகர் பிரம்மனின் அம்சமாக விளங்குகிறார். எப்படி என்றால், விநாயகரின் நாபி பிரம்மனின் அம்சம். விஷ்ணுவின் அம்சம் எதுவென்றால் விநாயகரின் முகம். இடது பாகம் சக்தியின் அம்சம், வலது பாகம் சூரியனின் அம்சம், முக்கண் சிவனின் அம்சமாகவும் விளங்குகிறது. இதனால்தான் விநாயகரை ஒருவர் வழிபட்டால்தான் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு இணையானது என்று கூறுகிறார்கள். விநாயகர் தனக்கு மேல் யாரும் இல்லாதவர் என்று பொருள். பிள்ளையார் என்றால் சிவசக்தியின் மூத்த பிள்ளை கணேசன் என்று. விக்னேஸ்வரர் என்பார் தடைகளை எல்லாம் தகர்ப்பவர். கஜமுகன், கஜாகரன் அப்படி என்றால் யானை முகம் கொண்டவர் என்று பொருள். முருகப்பெருமானுக்கு மட்டும் ஆறு படை வீடுகள் இல்லை, விநாயகப் பெருமானுக்கும் ஆறு படை வீடு உண்டு. முருகப்பெருமானுக்கு உள்ளது போலவே ஆறு படை தலங்கள் விநாயகப் பெருமானுக்கும் இருக்கிறது. முதல் படை வீடு எது தெரியுமா? திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் திருக்கோயில். இரண்டாவது படை வீடு கடலூர் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில்.
மூன்றாவது படை வீடு எது தெரியுமா? நாகப்பட்டினம், திருநாகை காரோணம் என்று சொல்கின்ற நாகப்பட்டினத்தில் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோயில் இருக்கின்ற விநாயகர். நான்காம் படை வீடு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கின்ற முக்குருணி விநாயகர். ஐந்தாம் படை வீடு காசி துண்டி விநாயகர் திருக்கோயில். ஆறாம் படை வீடு கடலூர் மாவட்டத்தில் திருநாரையூரில் வசிக்கின்ற நம்முடைய கணபதி சித்தநாதேஸ்வரர் திருக்கோயில். இப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்ற அறுமுகப் பெருமானுக்கு இணையாக அறுபடை வீடுகளை வைத்திருக்கின்ற நம்முடைய விநாயகப் பெருமானுடைய பெருமைகளை சொல்லி மாளுமா? ஐங்கரன் என்று வணங்கப்படுகின்ற விநாயகப் பெருமானுக்கு ஐந்து கரங்கள் உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த ஐந்து கரங்கள் தான் ஐந்து அட்சரங்கள் என்று எல்லோராலும் துதிக்கப்படுகின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தான சிவாய நம என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உணர்த்துகின்ற ஐந்து கரங்களாக விளங்குகிறது என்றால் எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். அங்குசம் தாங்கிய வலது மேல் கை சிவ சி, பாசம் பற்றிய இடது மேல் கை வா, தந்தம் ஏந்திய வலது கை யா, மோதகம் உள்ள இடது கை நா, துதிக்கை அதுதான் எல்லோருக்கும் நம்பிக்கையை விளைவிக்கும் துதிக்கை மா. ஆக சி வா ய ந ம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை தன்னுடைய ஐந்து கரங்களிலே வைத்து கொண்டிருக்கின்றார் நமது ஐங்கரன். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மரத்து நிழலிலும் வீற்றிருந்து வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நமக்கு நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணிலே செய்யினும் அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொடு கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். இப்படி மிக எளிமையாக பாடியே விநாயகப் பெருமானை வணங்கி வழிபட்டு அவருடைய பேராற்றலை நாம் பெறலாம்.
விநாயகர் சதுர்த்தியில் களிமண்ணால் விநாயகரை அமைத்து அவருக்கு அலங்காரங்கள் செய்து அவருக்கு பிடித்த கொழுக்கட்டை, அவல், பொறி, கடலை வைத்து வழிபாடு செய்து வழிபட்டால் நமக்கு அனைத்து வித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கல்வி, பொருள், மோட்சம், வீரம், வெற்றி இப்படி அனைத்து செல்வங்களையும் நமக்கு அளவில்லாமல் வழங்குபவர்தான் விநாயகப் பெருமானே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைத்து போற்றிடுவோம்.